ஓம் ஹஸ்ராய ஸ்வாஹா. ஓம் ஹாம் சிவாய பரமேஸ்வராய பராத்பராய பசுபதயே நமோ நம ஸ்வாஹா.
ஓம் தன்மகேசாய வித்மஹே
வாக்கிசுத்தாய தீமஹி தன்னः சிவ பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் தன்மகேசாய வித்மஹே வாக்கிசுத்தாய தீமஹி தன்னः சிவ பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் தன்மகேசாய வித்மஹே வாக்கிசுத்தாய தீமஹி தன்னः சிவ பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் தன்மகேசாய வித்மஹே வாக்கிசுத்தாய தீமஹி தன்னः சிவ பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் ஹர ஹர நம பார்வதி பதஜே.
ஹர ஹர மகாதேவா.
மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
என்னாருடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அண்ணாமலையும் அண்ணா போற்றி.
கண்ணார் அமுதக்கடலே போற்றி.
போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
வெற்றிவேல் முருகனுக்கு.
அரஹரோஹரா.
எல்லாம் வல்ல உண்ணாமுலை அம்பாவுடனாகிய அண்ணாமலையாருடைய அனுகிரகத்தினால இந்த கார்த்திகை மாதத்தினுடைய நான்காவது சோமவாரம், கடைசி சோமவாரம், இந்த சோமவாரத்தை தரிசனம் பண்ணக்கூடிய பாக்கியத்தை, சங்காபிஷேக தரிசனம் பண்ணக்கூடிய பாக்கியத்தை நம்ம எல்லாத்துக்குமே சுவாமி நம்ம கொடுத்துருக்காரு. இந்த இப்பேற்பட்ட இந்த சங்காபிஷேகம் வந்து நம்ம எப்படிப்பட்டது, எப்படி வந்தது, அதே மாதிரி இந்த பூஜை பண்றதுனால என்னென்ன பலன் அப்படின்னு கடந்த மூணு வாரமா நம்ம பார்த்தோம், மூணு சோமவாரத்துலையும். அதே மாதிரி இப்போ இந்த வாரம் என்ன அப்படின்னா, அதாவது புண்ணிய காலங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. புண்ணிய காலம் என்ன அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு இப்போ நம்ம ஆடி தள்ளுபடி நம்ம பண்றோம். ஒரு கடையில போய் வாங்கினோம்னா கம்மியான விலையில நிறைய பொருள் நம்ம வாங்கலாம். அது போல புண்ணிய காலத்துல வந்து நம்ம என்னென்ன செய்யறோமோ அதுக்கெல்லாம் வந்து பன்மடங்கு அதிகமான நமக்கு பலன் கிடைக்கும். புண்ணிய காலம்னா என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ராசியும் ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒவ்வொரு கிழமையும் சேர்ந்தா புண்ணிய காலம் அப்படின்னு சொல்றதோட, ஒரு ஊர்ல வந்து கொடியேற்றினதுலேருந்து கொடி இறக்குற வரைக்கும் அந்த ஊர்ல எப்பயுமே புண்ணிய காலம் தான். ஏன்னா ரெண்டு காலத்தையும் சுவாமி சுவாமி அம்பாலும் பிரதட்சிணமா வீதி வர வர்றதுனால எல்லா தேவர்களும் அதுல வந்துடுறதுனால ராசி நட்சத்திரம் எதுவும் கணக்கு கிடையாது. அந்த நாள் ஃபுல்லாவே கொடி இறக்குற வரைக்கும் புண்ணிய காலம் தான். ஆமா, அதனாலதான் கொடி ஏத்துனதுலேருந்து இறக்குற வரைக்கும் எல்லாம் மாலை போட்டுப்பாங்க பக்தியா. ஏன்னா அந்த பத்து நாள் இருந்தா ஃபுல்லா இருந்த மாதிரி ஒரு பலன் அப்படின்னு சொல்லிட்டு அதனால அந்த பத்து நாள் எல்லாரும் மாலை போட்டு விரதமா இருப்பாங்க. இப்பேற்பட்ட அந்த புண்ணிய காலத்துல நடுவுல இந்த ஆறாம் திருநாள் இன்னைக்கு சுவாமி வந்து இந்த சங்காபிஷேகத்தை ஏத்துட்டார் அப்படின்னா, ஏன்னா இந்த ஒரு சங்காபிஷேகம் பண்றது வந்து பன்மடங்கு அதிகமான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது சுவாமியுடைய அனுகிரகம் நமக்கு கிடைச்சிருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நான் மூணு வாரமா நம்ம பார்த்துட்டு வரோம் சங்காபிஷேகத்தினுடைய விசேஷம் என்ன அப்படின்னு. இப்ப உற்சவ சமயத்துல வர்றது அப்படிங்கிறதுனால உற்சவத்தை பத்தி கொஞ்சம் பார்க்கலாம். என்ன அப்படின்னா, உற்சவம் அப்படின்னா அது உற்சவம் ஞான சம்பவம் அப்படின்னு சொல்லுவாங்க. சுவாமி அதாவது நம்ம எப்பயுமே வந்து சுவாமியை தேடி நம்ம போவோம். இந்த உற்சவ டைம்ல வந்து சுவாமி வந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கா, சுவாமி நம்ம எல்லாருக்கும் அனுகிரகம் பண்றதுக்காக வெளில வர்றாரு. எனக்கு ஃபர்ஸ்ட் ஒரு டவுட் இருந்தது. ஏன்னா உற்சவ டைம்ல வந்து எப்பயுமே வந்து உள்ள யாகசாலையில பூஜை பண்ணுவாங்க. சுவாமி வந்து பிரதட்சணம் பண்ணி ரக்ஷை எடுத்துட்டு வெளில வருவார் சுவாமி. ஏன் நித்தியமும் ஒரே வாகனத்துல வரலாமே, ஏன் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வாகனத்துல வராரு அப்படின்னு நான் நினைச்சிருந்தேன். என்ன சரி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வாகனத்தான் அழகா இருக்கும், நான் ஒரே வாகனத்துல இருந்தா நான் நினைச்சிருந்தேன். வாத்தியார்கிட்ட கேட்ட போது அது ஒன்று ஒன்றுக்கும் உள்ள வந்து ஒரு அர்த்தம் இருக்காம். என்ன அப்படின்னா, ஒன்று நம்ம என்ன சொல்றது, ஆகமப்படி நம்ம என்ன பண்ணாலும் நம்மளுடைய புரிஞ்சுக்கிற மாரி ஒரு அர்த்தம் இருக்கும், உள்ள அர்த்தம் பலவிதமான அர்த்தங்கள் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா முதல் திருநாள் சுவாமி வந்து எப்படி இருக்காருன்னா, நம்ம நம்ம நினைக்கிறோம் நம்ம மனிதர்கள் மட்டும்தான் நம்ம சுவாமியை கும்பிடுறோம் அப்படின்னு. எல்லா உயிர்களுக்கும் அனுகிரகம் பண்ற மாதிரி சுவாமி இருக்காரு. அதனாலதான் பத்து நாள் திருவிழாலையும் ஒவ்வொரு காலத்துக்கும் காலையிலையும் சாயங்காலமும் ஒவ்வொரு ஒவ்வொரு குரூப்புக்காக சுவாமி வந்து அனுகிரகம் பண்றாரு. முதல் நாள் காலையில பாத்தீங்கன்னா சுவாமி சப்பரத்துல வருவார், இந்த வெள்ளி சப்பரத்துல. அப்ப வந்து பிரம்மா விஷ்ணு முதலிய தேவர்கள்லாம் வந்து சுவாமியை வணங்குறதா ஒரு ஐதீகம். அதனால முதல் நாள் வந்து காலையில வந்து அவள்கிட்ட விட்டுறாங்க. முதல் நாள் சாயங்காலம் பாத்தீங்கன்னா அதிகார நந்தி. ஏன் அப்படின்னா முதல்ல வந்து சிவகணங்கள் சிவபூத கணங்கள்லாம் சுவாமியை வணங்குவோம். அவங்கெல்லாம் அவங்கெல்லாம் தலைமை எடுத்து வணங்குறதுனால முதல் திருநாள் சாயங்காலம் அதிகார நந்தி. ஏன் அதிகார நந்தி அப்படின்னா சிவகணங்களுக்கு தலைமை அவர் தான். அதனால அந்த வாகனத்துல சுவாமி வராரு. ரெண்டாம் நாள் திரு திருநாள் காலையில பாத்தீங்கன்னா தங்க சூரிய பிரபையில வருவார். எதுக்கு சூரிய பிரபைனா சூரியன் சந்திரன், சூரியன்னா சூரியன் மட்டும் கிடையாது, அந்த குரூப் சூரியன் சந்திரன் நட்சத்திரங்கள் திதி வார நட்சத்திரம் யோக கரணம் அறுபது வருஷம் எல்லாமே அந்த ஒரு சூரிய பிரபைக்குள்ள அடங்கும். எல்லாருமே நல்லா இருக்கணும், அவங்களுடைய தலைமை ஏற்று வணங்குறதுனால ரெண்டாவது நாள் காலையில ஃபுல்லா அந்த ரெண்டாவது நாள் சாயங்காலம் பார்த்தீங்கன்னா வெள்ளி இந்திர விமானம். இந்திர விமானம் எதுக்கு அப்படின்னா, போன வாட்டி தான் பிரம்மா விஷ்ணுன்னு பார்த்தோம். இப்ப வந்து தேவர்கள் எல்லாமே முப்பத்து முக்கோடி தேவர்களும் அந்த ரத்தத்துல இருக்கிறதா ஐதீகம், அதாவது வெள்ளி இந்திர விமானத்துல. அதனாலதான் அந்த இந்திர விமானம்னே அதுக்கு பேரு. அதனால தேவர்கள்லாம் சௌக்கியமா இருக்கணும் அப்படின்னு சொல்றதுக்காக அந்த இது. மூணாம் திருநாள் பாத்தீங்கன்னா காலையில பூதவாகனம், பூதகணங்கள் எல்லாமே, அதாவது சுவாமி வந்து பாத்தீங்கன்னா தேவர்களுக்கு மட்டும் சொந்தமானவர் கிடையாது, அசுரர்களும் சுவாமியை வணங்கியிருக்காங்க. அப்பேற்பட்ட சுவாமி வந்து பூத பூத வாகனத்தை சுவாமியை வருவார். மூணாம் திருநாள் சாயங்காலம் பாத்தீங்கன்னா சிம்ம வாகனத்துல வருவார். எதுக்கு சிம்ம வாகனம் அப்படின்னா மிருகங்கள் எல்லாமே, மிருகங்களுக்கெல்லாம் ராஜா வந்து சிங்கம் தான். அதனால அப்பேற்பட்ட சிம்ம மிருகங்கள்லாம் சௌக்கியமா இருக்கணும், அவங்களுக்கெல்லாம் சுவாமினா யாருன்னு தெரியாது, ஆனா சுவாமி வந்து அவங்களும் சௌக்கியமா இருக்கணும்னு சொல்லிட்டு அனுகிரகம் பண்ணக்கூடிய சுவாமி. அப்பேற்பட்ட சிம்ம வாகனத்துல சுவாமி வந்து அனுகிரகம் பண்றார். அதே மாதிரி நாலாம் திருநாள் நாலாம் திருநாள் காலைல பார்த்தீங்கன்னா நாக வாகனத்துல வருவார். எதுக்கு நான் சிம்மம் தான் வந்துட்டு எதுக்கு நாகம் அப்படின்னா, ஊர்வன பரவன அவளுக்கெல்லாம் இருக்குல்ல, புழு பூச்சிலேருந்து ஆரம்பிச்சு எறும்பு எல்லாருமே சௌக்கியமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா பிரதிநிதியாகவும் இந்த நாக வாகனத்துல சுவாமி வந்து அனுகிரகம் பண்ணுவார். நான்காம் திருநாள் சாயங்காலம் கற்பக விருட்சம். எதுக்கு கற்பக விருட்சம் அப்படின்னா, இப்ப நடக்கிறதே போறது மட்டும்தான் இதுவா நிக்க, அதாவது மரம் வந்து அசையவே அசையாது. அப்பேற்பட்ட மரங்களுக்கெல்லாம் ராஜாவான கற்பக விருட்சத்துக்கு அடியில சுவாமி வந்து நமக்கு வந்து கேட்டதெல்லாம் கொடுக்கறதா அனுகிரகம் பண்ணி வரார். அடுத்து அஞ்சாம் திருநாள் தான் முக்கியம். ஏன் அப்படின்னா அஞ்சாம் திருநாள் ரிஷபம். ஏன் ஃபர்ஸ்டே மிருகங்களுக்கு சொல்லியாச்சே, எதுக்கு திருப்பி ரிஷபம்னு கேட்கலாம். ரிஷபம் அப்படிங்கிறது நம்ம நினைக்கிறோமே சாதாரண அந்த
ஞானவேல் முருகனுக்கு, அண்ணாமலையாருக்கு, நேரம் போலாம் போலாம் போங்க. அண்ணாமலையாருக்கு கொஞ்சம் போலாம், இன்னொரு ரெண்டு அடி போலாம் போங்க. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. கொஞ்சம் கட்டை போடவும். கடம் பிடிக்கும் பக்தர்கள் அரோகரா கோஷத்தோடு எழுங்க. இன்னொரு நாலஞ்சு அடி, அதுக்கப்புறம் திரும்பிக்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு.